ஸோ இப்போ வந்து இரத்த விருத்திக்கான முறைகள் மற்றும் மூலிகைகளை பற்றி சொல்ல போகிறேன். ஹீமோகுளோபினை இன்க்ரீஸ் பண்ணுறது. ஸோ உங்கள் எல்லாருக்கும் தெரியும், கரிசாலை, வெள்ளை கரிசாலை இரும்பு சத்துள்ள மூலிகை. அதனுடைய சாரே நல்ல கருப்பாக வரும். இந்த கரிசாலையை வந்து வள்ளல் பெருமானார் சொன்ன மாதிரி எவ்வித தந்திரத்திலாவது எடுத்துக்கலாம். அல்லது நான் சொன்ன மாதிரி கரிசாலை கற்பம் சாப்பிடலாம். அல்லது கரிசாலையை வந்து காய வச்சு பொடி பண்ணி அந்த பொடி மூழ்கிற அளவு வெள்ளை கரிசாலை சாறு விட்டு பாவனை பண்ணி பாவனை பண்ணி இதை வந்து காலை மாலை அரை ஸ்பூன் சுடு தண்ணீரில் கலந்து எடுத்துகிட்டு வரலாம். அல்லது பனங்கற்கண்டு சேர்த்து எடுக்கலாம். இது எடுக்கும்போது உடலில் நல்லா ரத்தம் விருத்தியாகும். ரெண்டாவது, ரத்தத்தை நல்லா விருத்தி பண்ணுறதுல முருங்கைக்கு ஒரு தனி இடம் உண்டு. முருங்கை இலை, முருங்கை இருக்க மிளகு, சீரகம், சின்ன துண்டு இஞ்சி போட்டு தண்ணி ஊற்றி இட்லி குக்கரில் போட்டு அந்த இட்லி பாத்திரத்தில் உள்ளே போட்டு ஆவி வெளியில் போகாத மாதிரி அரை வேக்காடாக கொதிக்க வச்சு எடுக்கணும். ஸோ இது இந்த மாதிரி முருங்கைக்கீரை சூப்பு வாரம் ரெண்டு நாள் குடிக்கலாம். அல்லது தினமும் காலையில் வெறும் வயிற்றில் அருகம்புல் சாறு பசும்பாலில் கலந்து எடுக்கலாம். நல்லா ரத்த விருத்தி பண்ணும். எதுவும் இல்லாத பட்சத்தில் பேரிச்சம்பழம் அல்லது அத்திப்பழம் தேனில் குழச்சி சாப்பிடலாம். அல்லது பேரிச்சம்பழத்தை இரவில் ஊற வைத்து மறுநாள் காலையில் அந்த ஊற வைத்த தண்ணீரோட மிக்சியில் அடித்து இது கூட சூடான பால் கலந்து அதில் ஒரு ஸ்பூன் தேன் கலந்து எடுக்கலாம். மற்றும் கோதுமை புல்சாறு அதில் தேன் கலந்து எடுக்கும்போதும் உடலில் நல்ல ரத்தம் விருத்தியாகும். அப்புறம் கீரைகளில் வெந்தயக்கீரை நல்ல ரத்தத்தை விருத்தி செய்யும். கரிசலாங்கண்ணி கீரை ரத்தத்தை நல்லா விருத்தி செய்யும். அது மட்டும் இல்லாமல் கொடி பசலையும் ரத்தத்தை நல்லா விருத்தி செய்யும். நான் முன்பே குழுவில் வந்து பதிவு பண்ணியிருந்தேன் தவசி கீரை என்று சொல்லக்கூடிய புன்னக்கீரை, அதிகமான அளவு இரும்பு சத்துள்ள மூலிகை தவசி கீரை. இந்த தவசி கீரையும் காய வச்சு பொடி பண்ணி உள்ளுக்குள்ளே எடுக்கும்போதும் ரத்தம் நல்லா விருத்தி ஆகும். ஸோ இது எல்லாமே ரொம்ப எளிமையான முறைகள். இரவு நேரங்களில் திரிபலா சூரணம் எடுத்துக்கலாம். கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் கலந்தது. இதுவும் வந்து ரத்தத்தை நல்லா விருத்தி செய்யக்கூடிய மூலிகை. பொதுவாக இரத்த விருத்தின்னு பார்க்கும்போது உணவில் புளி சுத்தமாக சேர்க்கக்கூடாது. தோற்பான பொருள்கள் எல்லாமே இரத்த விருத்தி செய்யும். நான் சொன்ன இந்த திரிபலாலேருந்து தோற்பான பொருள் எல்லாமே இரத்த விருத்தி செய்யக்கூடிய மூலிகைகள். சரிங்களா? நன்றி, வணக்கம்.